ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ஊர் திரும்பும் ஐயப்ப பக்தர்களுக்காக பம்பையில் இருந்து தொலைதூர பகுதிகளுக்கு கேரள பேருந்துகள் இயக்கம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பம்பையில் இருந்து தொலைதூர ஊர்களுக்கு கேரள அரசு போக்குவரத்து கழகம் சிறப்பு பேருந்துகளை இயக்க உள்ளது. தரிசனம் முடித்த ஐயப்ப பக்தர்கள் சிரமமின்றி ஊர் திரும்ப இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு செல்லும் பக்தர்களின் பேருந்து உள்ளிட்ட வாகனங்கள் பம்பையிலிருந்து 18 கிலோமீட்டர் முன்னதாக நிலக்கல் எனும் இடத்தில் நிறுத்தப்படுகிறது. இங்கிருந்து பம்பைக்கு கேரள அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் தொடர்ச்சியாக இயக்கப்படுகின்றன. வாகனங்களில் வரும் பக்தர்கள் இந்த சிறப்பு பேருந்துகள் மூலம் பம்பையை அடைகின்றனர். இந்நிலையில் இந்த ஆண்டு tamilnadu அரசு விரைவு பேருந்துகள் மட்டும் பம்பை வரை செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தது. தற்போது கேரள அரசு பேருந்துகளும் பம்பையிலிருந்து தொலைதூர ஊர்களுக்கு இயக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக இங்கிருந்து கேரளத்தை சேர்ந்த செங்கனூர், திருவனந்தபுரம், எர்ணாகுளம், கோட்டயம், எரிமேலி, பத்தனம்திட்டா ஆகிய பகுதிகளுக்கும் தமிழக பகுதியான கம்பம், தேனி, பழனி, தென்காசி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. இதற்காக பம்பை பேருந்து நிலையத்துக்கு 200 பேருந்துகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. குறைந்தபட்சம் 40 பேர் இருந்தால் பக்தர்கள் விரும்பும் ஊருக்கு பேருந்துகளை இயக்கவும் கேரள அரசு போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளது. மேலும் பம்பையிலிருந்து திரிவேணி எனும் இடத்துக்கு 3 பேருந்துகள் இலவசமாகவும் இயக்கப்பட உள்ளன. இந்நிலையில் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு செல்லும் பக்தர்களின் பேருந்து உள்ளிட்ட வாகனங்கள் பம்பையிலிருந்து 18 கிலோமீட்டர் முன்னதாக நிலக்கல் எனும் இடத்தில் நிறுத்தப்படுகிறது. இங்கு இருந்து பம்பைக்கு கேரள அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் தொடர்ச்சியாக இயக்கப்படுகின்றன. வாகனங்களில் வரும் பக்தர்கள் இந்த சிறப்பு பேருந்துகள் மூலம் பம்பையை அடைகின்றனர். இந்நிலையில் இந்த ஆண்டு tamilnadu அரசு விரைவு பேருந்துகள் மட்டும் பம்பை வரை செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தது. தற்போது கேரள அரசு பேருந்துகளும் பம்பையிலிருந்து தொலைதூர ஊர்களுக்கு இயக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.